அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெகவிற்கு தாவும் தங்கமணி. தங்கமணி கொங்கு மண்டலத்தின் மூத்த அதிமுக தலைவர்களில் ஒருவர், எடப்பாடி பழனிசாமியின் உறவினர், நாமக்கல் மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர், அதிமுகவின் ஜெயலலிதா காலத்தில் விளங்கிய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருந்து வருகிறார். அப்படிப்பட்டவர் செங்கோட்டையன் எப்படி எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்து கருத்து முரண்பாட்டில் இருந்து வந்தாரோ அதே போன்று தங்கமணியும் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியை சென்று சந்தித்த அறுவர் குழுவில் இடம்பெற்றிருந்தவர் தங்கமணியும் ஒருவர். தங்கமணி அதிமுக ஒருங்கிணைக்கப்படாததால் பலவீனமாக இருப்பதாக அவ்வப்பொழுது தனது ஆதரவாளர்களிடம் கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் செங்கோட்டையன் எப்படி அவ்வப்பொழுது அதிமுகவின் முக்கிய நிகழ்ச்சிகளை புறக்கணித்து வந்தாரோ அதே போன்றுதான் தங்கமணியும் புறக்கணித்து வருகிறார். சமீபத்தில் கூட்டப்பட்ட அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட புறக்கணித்திருந்தார். அதாவது செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது அதிமுகவின் பொதுக்குழுவில் உருவாக்கப்பட்ட தீர்மானங்களை எப்படி செயல்படுத்துவது, வரும் தேர்தலில் எப்படி வெற்றி பெறுவது, மாவட்டங்களில் உள்ள அடிப்படை கட்டமைப்புகளை எப்படி வலுப்படுத்துவது என்பது தொடர்பான ஆலோசனை கூட்டம் அதிமுகவினுடைய தலைமையகத்தில் சென்னையில் நடைபெற்றது. இதில் Natham Viswanathan, Dindigul Srinivasan, K P. Munusamy, Thangam Thennarasu, Kamaraj, O S. Manian, Sellur Raju, R B. Udhayakumar, Kadambur Raju, C V. Shanmugam, K P. Anbazhagan என பல தலைவர்கள் கலந்து கொண்டாலும் கூட தங்கமணி மட்டும் கலந்து கொள்ளவில்லை. மேலும் தங்கமணி கலந்து கொள்ளாததற்கு காரணம் அவரது சொந்த காரணம் என அப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் ஏற்கனவே கடந்த காலங்களிலும் இதே போன்று எடப்பாடி பழனிசாமியை கூட்டிய பல கூட்டங்களில் அவர் கலந்து கொள்ளாமல் இருந்து வருகிறார். அதற்கு காரணம் பல்வேறு முரண்பாடுகள் எடப்பாடி பழனிசாமிக்கும் இவருக்கும் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் எழுந்த பிரச்சனை என்னவென்றால், அதிமுக ஆட்சி காலத்தில் டாஸ்மாக் துறை அமைச்சராக தங்கமணி இருந்து வந்தார். அப்பொழுது பாட்டிலுக்கு 10 ரூபாய் பெறும் முறை இருந்தது. அந்த பணம் அப்படியே தங்கமணி செலவு செய்தது போன்று எடப்பாடி பழனிசாமி பார்க்கிறார். ஆனால் அந்த பணம் முழுமையாக அதிமுகவின் கட்சி நிதியாக பயன்படுத்தப்பட்டது என தங்கமணி கூறி வருகிறார். மேலும் அமலாக்கத்துறை விசாரணையின் பொழுது தங்கமணி மட்டுமே அதற்கு பதிலளிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அதிமுகவினுடைய கட்சி வளர்ச்சிக்காகவும் தேர்தல் நிதிக்காகவும் இந்த பணத்தை நான் அப்படியே கொடுத்தேன். அப்படி என்றால் கட்சிதானே இந்த விசாரணையை முன்னெடுத்து செல்ல வேண்டும். ஆனால் கட்சி என்னை கைகழுவி விட்டது. மேலும் எடப்பாடி பழனிசாமி நமக்கு இதில் எந்த சம்பந்தமும் இல்லாதது போன்று செயல்பட்டு வருகிறார் என்ற விரக்தியில் தங்கமணி இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாமக்கல் மாவட்டத்தில் 6 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இந்த 6 சட்டப்பேரவை தொகுதிகளை இரண்டாக பிரித்து வேறொரு மாவட்ட செயலாளரை உருவாக்க எடப்பாடி பழனிசாமி முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். ஆனால் தங்கமணி இதற்கு தொடர்ந்து முட்டுக்கட்டை இட்டு வருகிறார். என்னை மீறி இங்கு யாரையும் நியமிக்க கூடாது என்ற ஒரு முடிவில் இருந்து வருகிறார். எனவே தங்கமணிக்கு எதிராக எடப்பாடியின் ஆதரவாளர்களை உருவாக்கி வருகிறார்கள். தங்கமணி மாவட்ட அளவில் கூட்டக்கூடிய எந்த கூட்டத்திலும் அவர்கள் கலந்து கொள்வதில்லை. அதற்கு பதிலாக போட்டி கூட்டங்களை நடத்தி வருகிறார்கள். இது பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் தங்கமணி முறையிட்டும் கூட எடப்பாடி பழனிசாமி கண்டுகொள்வதாக இல்லை. அதற்கு பதிலாக அவர்களுக்கு போட்டியாளர்களுக்கு ஆலோசனை கூறி மீண்டும் போட்டி கூட்டங்களை நடத்துவதற்கு வழிவகை செய்கிறாரே தவிர அவர்களை கண்டிப்பதாக இல்லை என்ற ஒரு மன வருத்தமும் இருந்து வருகிறது. மேலும் தங்கமணி அவர்கள் கூறும்பொழுது, எடப்பாடி பழனிசாமி எனக்கு உறவினர், மேலும் அதிமுகவின் மூத்த தலைவர்களில் நான் ஒருவன். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது அவர் தொடர்ந்து முதலமைச்சராக இருக்க வேண்டும், கட்சியும் ஆட்சியும் அவரிடம் இருக்க வேண்டும் என்று பாடுபட்டவர்களில் நானும் ஒருவன். எஸ்பி வேலுமணி, தங்கமணி என்ற இருவரும் சேர்ந்துதான் அதிமுகவை ஒருங்கிணைத்தார்கள். மேலும் அந்த 4.5 ஆண்டுகால ஆட்சியை காப்பாற்றியதும் இவர்கள் இருவர்தான். இவர்கள் இருவருக்கும் பாஜகவிடம் நல்ல செல்வாக்கு உள்ளது. இவர்கள் அதானி அம்பானியோடு நேரடியாக பேசக்கூடிய நிலையில் இருந்து வந்தார்கள். இவர்களது தயவால் தான் எடப்பாடி பழனிசாமி அந்த எஞ்சிய ஆட்சி காலத்தை நிறைவு செய்தார் என்று கூறப்பட்டு வருகிறது. ஆட்சி காலம் முடிவுற்ற பின்பு தங்கமணியை எடப்பாடி பழனிசாமி கண்டுகொள்வதே இல்லை, அவரை தொடர்ந்து ஓரம் கட்ட நினைத்து வருகிறார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த விரக்தியால் தான் தங்கமணி தொடர்ந்து அமைதி காத்து வருகிறார். செங்கோட்டையன் தவெகவுக்கு சென்றவுடன் அவருக்கு உயர் பொறுப்புகள் வழங்கப்பட்டு விட்டது. இதேபோன்று நாமும் வேறு கட்சிக்கு சென்றால் என்ன, திமுகவிற்கு சென்றால் அது பிரச்சனையை ஏற்படுத்தும், அதற்கு பதிலாக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சென்று விடலாமா என்ற ஆலோசனையை அவரது ஆதரவாளர்களும் கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் தங்கமணியும் தவெகவில் இணைவார் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.